தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே, தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே, நாங்கள் சுவாசிக்கும் காற்று நீங்கள் விட்டு சென்ற மூச்சு, நாங்கள் சுவாசிக்கும் காற்று நீங்கள் விட்டு சென்ற மூச்சு, உங்கள் மரணத்துக்கு அணி திரள்கிறோம் வீதியில் நீதி கேட்டு.
அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம், உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம். உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம். ஜனநாயக அமைப்புகளின் ஒற்றுமை, ஜனநாயக அமைப்புகளின் ஒற்றுமை, மக்கள் அதிகாரம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், தியாகிகளுக்கு வீர வணக்கம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் துப்பாக்கி சூடு படுகொலையில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம். தமிழக அரசு, தமிழக அரசு வாழ்வுரிமைக்காக போராடிய மக்களை சுட்டுக் கொன்ற போலீஸ் அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய், நடவடிக்கை எடு, சிறையில் அடை.
வேதாந்தா முதலாளிக்காக, நாசகார ஆலைக்காக பாசிச பிஜேபியும் அதிமுகவும் இணைந்து நடத்திய அதிமுகவும் இணைந்து நடத்திய துப்பாக்கி சூடு படுகொலையை மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். மக்கள் அதிகாரம், ஜனநாயக அமைப்புகளின் ஒற்றுமை.
தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே.
தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை எடுத்த போராளிகளே.
தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே.
தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே.
நாங்கள் சுவாசிக்கும் காற்று, நீங்கள் விட்டு சென்ற மூச்சு, உங்கள் மரணத்துக்கு அணிதிரள்கிறோம் வீதியில் நீதி கேட்டு.
தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே. தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே.
வேதாந்தா அதை வென்று விட்டோம் என்று உலகம் புகழ்வது கேட்கிறது. அந்த பெருமிதமெல்லாம் உங்களது, நன்றி சொல்கிறோம் உங்களுக்கு.
தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே. தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே.
அன்று உங்களை துளைத்த அந்த துப்பாக்கிகள் இன்று எங்களையும் குறிப்பார்க்கிறது. அன்று சுட்டு கொலை செய்ய அனுமதி தேவையில்லை, இன்று வாய்விட்டு அழுதிட போலீஸ் அனுமதி. எத்தனை நேரம் அழுவீர்கள், எத்தனை பேர் கூடி அழுவீர்கள், எந்த இடத்தில் அழுவீர்கள், என்ன சொல்லி நீங்கள் அழுவீர்கள்? அழுதிட ஆயிரம் கட்டளைகள் இடுவதோ வாயில் சுட்டவர்கள்.
தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே. தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே.
கண்ணே வெனிஸ்தா, கண்ணே ஸ்னோலின், உன் கனவுகள் இனி எங்கள் நெஞ்சில். நீங்கள் உயிர் விட்ட நாளில், நீங்கள் சரிந்திட்ட மண்ணில், நாங்கள் எழுவோம், மீண்டும் எழுவோம் தூத்துக்குடியின் தியாகிகளே.
தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே. தூத்துக்குடியின் தியாகிகளே, உயிர் மூச்சை விதைத்த போராளிகளே.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தூத்துக்குடியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அப்பொழுது எடப்பாடி ஆட்சியில் இருக்கார். அவர் எடப்பாடி அதை பற்றி சொன்ன கருத்து நமக்கெல்லாம் தெரியும். நான் தொலைக்காட்சியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் உண்மையை தான் பேசினார் அவர். ஏனென்றால் எடப்பாடியை இயக்கியது மோடி தான். இப்போவும் கூட எடப்பாடி பிரிந்து தேர்தலில் போட்டிட்டாலும் கூட எடப்பாடி மோடிக்காக தான் வேலை செய்கிறார் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அந்த அடிப்படையில் அருணா ஜெகதீசனுடைய அறிக்கை என்ன சொல்லுதுனாக்கா, ஒரு இருபத்தோரு பேர் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்று கன்க்ளூட் பண்ணுது. அதில் தென்மண்டல ஐஜி சைலேஷ்குமார் யாதவ் உள் சைலேஷ்குமார் யாதவ், அப்புறம் எஸ்பி கபில்குமார், இது இல்லாமல் வேறு சில இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ, கான்ஸ்டபிள்ஸு, குறிப்பாக சுடலைக்கண்ணு, இது இல்லாமல் சப் தாசில்தார், துணை தாசில்தார், ரெவென்யூ ஆஃபீஸர், இவங்க எல்லாரும் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த அருணா ஜெகதீசனோட ஃபைண்டிங் சொல்லுது. என்றாலும் கூட இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாக்கா, ஒரு துறைவாதியாக துறை வாரியாக டிரான்ஸ்ஃபர் மட்டும்தான் செய்யப்பட்டிருக்காங்க. கலெக்டர் உள்ளிட்டு ஒரு மூணு பேர் மீது மட்டும்தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. குறிப்பாக ஒரு இன்ஸ்பெக்டரு, ஒரு சப் இன்ஸ்பெக்டரு, ஒரு கான்ஸ்டபிள், இவங்க மேலே தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆகவே இப்போ தமிழக அரசு கூட இந்த அருணா ஜெகதீசனுடைய அந்த ஃபைண்டிங்ஸை பேஸ் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் ஒரு பதிமூணு பேர் சுடப்பட்டிருக்காங்க, மிகப்பெரிய படுகொலை இது. அவங்க எதற்காக போராடுனாங்க? அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாழ முடியாத அளவுக்கு நச்சு புகை வெளியேற்றப்படுகிறது. எனவே தங்களோட உயிரை பாதுகாக்கின்ற ஒரு அடிப்படையான நம்முடைய அரசமைப்பு சட்டம் சொல்லுகின்ற உயிர் வாழும் உரிமை, தங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய உரிமை, அதுக்காக போராடினாங்க. வேறு எதுக்காகவும் போராடல. அந்த அடிப்படையில் உயிர் வாழும் உரிமையையும் அவங்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொள்கின்ற உரிமையும் பறித்தது கார்பரேட்டுகள். குறிப்பாக மோடிக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அகர்வால் அவருடைய கம்பெனி தான் அந்த வேதாந்தா நிறுவனம் தான் இந்த ஸ்டெர்லைட்டு. இப்போ உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சின்சியராக வாத வாதிட்டது. வழக்கறிஞர்களை உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களை வச்சு வாதிட்டதன் மூலமாக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆமாம் இந்த ஸ்டெர்லைட் கம்பெனி பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெளிவாக சொல்லியிருக்குது. இப்போ இதை நடைமுறைக்கு கொண்டு வரணும்னு சொன்னாக்கா, இப்போ தமிழக அரசு என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, உடனடியாக ஸ்டெர்லைட் ஆலை அகற்றணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னு சொன்னாக்கா ரிவ்யூ பெட்டிஷன் போவாங்க, சீராய்வு மனுன்னு சொல்லி போவாங்க. குறிப்பாக வருகின்ற தேர்தல் முடிவு ஒரு கால் மோடிக்கு ஆதரவாக இருந்துவிட்டால் வேற வேற எந்த நோ அப்பீல், நிச்சயமாக இந்த ஸ்டெர்லைட் ஆலை திறக்கப்படும் என்கிற வகையில் உடனடியாக தமிழக அரசு என்ன செஞ்சிருக்கணும், அல்லது உடனடியாக இப்போ தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே உடனடியாக ஆலையை அகற்ற வேண்டும், based by supreme court judgment. அந்த அடிப்படையில் இதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. வெறுமனே அந்த மதி பதிமூன்று தியாகிகளுடைய அந்த அஞ்சலி நிகழ்ச்சி மட்டும் கிடையாது.
இன்னும் இந்த கார்பரேட் நிறுவனங்கள் இந்தியா முழுக்க திணிக்கப்பட்டால் எத்தனை உயிர்கள் பலியாகும் என்று சொல்ல முடியாது. இப்போ இந்த நிலைமையிலிருந்து உயிரையும் பாதுகாக்க வேண்டியுள்ளது. இனிமே ஏற்கனவே இறந்த உயிர்களுக்காக அஞ்சலி செலுத்துவது என்பது மட்டுமல்ல, இனி எந்த உயிர் இழப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்கிற வகையில் மக்களை பாதுகாக்க, இந்த நாட்டை பாதுகாக்க என்கிற அக்கறையோடு தான் இந்த நிகழ்வு நடத்தப்படுகின்றது. இது கன்வென்ஷனலாக ஏதோ வழக்கமான சம்பிரதாயபூர்வமாக ஒரு நினைவஞ்சலி கூட்டம் கிடையாது. இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அக்கறையோடு மக்கள் அதிகாரம் இந்த நினைவஞ்சலி கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த கூட்டத்திலே MAKKAL KALAI ILAKKIYA KAZAGAM, இன்னமும் வந்து விவசாய பாதுகாப்பு சங்கத்தை சேர்ந்த தோழர்கள் ஐயா சின்னதுரை அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் தோழர் லாரன்ஸ் அவர்கள் பங்கேற்றிருக்கின்றார். இதுவெல்லாம் மக்கள் கலை இலக்கிய கழகத்துடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜீவா, புதிய ஜனநாயக தொழிலாளர் ஆ ஜனநாயக சமூக நல சமூக நல கூட்டமைப்புடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் சம்சுதீன் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்.
ஜனநாயக சமூக நல
அதே போல் பிஆர்பிஎஸ் உடைய வழக்குரைஞர் தோழர் ஆதி நாராயணமூர்த்தி அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். எல்லா ஜனநாயக அமைப்புகளும் மனித உரிமை அமைப்புகளும் இதில் பங்கேற்றிருக்குது. இதில் முக்கியமாக மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்திற்கு முக்கியமான பங்கு உண்டு உண்டு. இந்த போராட்டம் என்பது மக்களால் தன்னெழுச்சியாக நடத்தப்பட்டாலும் கூட அதை ஒழுங்குபடுத்தி இந்த கோரிக்கையை நோக்கி மக்களை அணிதிரட்டி சென்றது என்கிற வகையில் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்துடைய மக்கள் அதிகாரத்துடைய ரோல் முக்கியமாக உண்டது. அந்த அடிப்படையில் அந்த போராட்டத்தில் பங்கேற்ற தோழர்கள்லாம் உண்மையில குறிவைக்கப்பட்டார்கள். அவர்களாம் அந்த போராட்டத்தை முன்னணியாளர்கள்லாம் குறிவைக்கப்பட்டார்கள். சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய முன்னணி தோழர்கள் குறிவைக்கப்பட்டு அந்த குண்டர் நெஞ்சில தாங்கி கொண்டார் அங்கே தோழர் உசிலம்பட்டியை சேர்ந்த எங்களோட தோழர் அவர் தோழர் ஜெயராமன். இப்படி தான் நடந்தது அது. அந்த வகையில் முன்னணி தோழர்கள்லாம் குறிவைக்கப்பட்டார்கள், எப்படியோ தப்பித்து கொண்டார்கள். ஆனாலும் கூட இந்த உயிரிழப்பை பற்றி கவலைப்படாமல் அடுத்த முறை மறுபடியும் அடுத்த ஆண்டு ஸ்டெர்லைட் ஆலை திறக்கப்பட்ட பொழுது அவங்க என்ன நினச்சி அந்த பதிமூணு பேரை சுட்டாங்கன்னாக்கா இதிலிருந்து அச்சம் ஏற்பட பயந்து போய் திரும்ப மறுபடியும் வரமாட்டாங்க என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு ஆலையை திறப்பது என்று முடிவெடுத்தப்பட்ட பிறகு ஏற்கனவே ஐம்பதாயிரம் பேர் கிட்டத்தட்ட திரண்டாங்க. அதற்கு பிறகு ஒரு லட்சத்துக்கு மேலே அந்த தூத்துக்குடி மக்கள் திரண்டார்கள். அதனால் மோடியோ அல்லது கார் அவர்களுக்காக உள்ள மோடியோட ஆதரவில் இயங்குகின்ற கார்பரேட் நிறுவனங்களோ துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டால் மட்டும் மக்கள் அஞ்சு விடுவார்கள் என்று நீ நினைக்க முடியாது. வடக்க கூட இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? வடக்க மோடிக்கு எதிராக பெரும் அலை. மோடி என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. ஆனால் மோடிக்கு எதிராகவும் மோடியோட வேட்பாளர்களுக்கு எதிராகவும் மக்கள் மிகப்பெரிய ரீட்டாலியேஷனை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர்கள் மக்கள் மத்தியிலிருந்து எந்தவித எதிர்ப்பும் இருக்காது, அதனால் அவங்க பயந்துருவாங்க, அமைதியாக கார்பரேட்டுக்கு வேலை பார்த்துடலாம் என்று நினைக்க முடியாது. அது நடக்காது என்பதை தூத்துக்குடி மக்கள் இந்தியாவிற்கே வெளிப்படுத்தியிருக்காங்க. தூத்துக்குடி மக்கள் இந்திய மக்களுக்கே வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்கிற வகையில் இந்த நினைவேந்த இந்த நினைவேந்தல் கூட்டம் என்பது இது ஆறாவது ஆண்டு நினைவேந்தல் கூட்டம். அது நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த நினைவேந்தல் கூட்டம் என்பது பதிமூன்று தியாகிகள் இங்கே இந்த பட்டியலில் இருக்காங்க. இதுவெல்லாமல் பாளையங்கோட்டை சிறையில் ஒருத்தர் இறந்தார். அவர் அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தஞ்சு பேர் கிட்டத்தட்ட கொடுங்காயத்தில் அவங்க அதுக்கு பிறகு அடுத்தடுத்து இறந்து போனாங்க. இதெல்லாம் இந்த பட்டியலில் சேர்த்தோம்னு சொன்னால் பல பேர் வந்து இந்த இந்த துப்பாக்கி சூடில் அந்த போராட்டத்தில் இறந்துருக்கிறாங்க என்பது தான். இதில் காம்பன்சேஷன் ரிலீஃப் அப்படிங்கிற வகையில் அருணா ஜெகதீசனுடைய அந்த ரெக்கமெண்டேஷன் என்னக்கா ஐம்பது லட்ச ரூபா பர் ஹெட் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் தமிழக அரசு, இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு கூட அஞ்சு லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து தவறு தாங்க. அதெல்லாம் அது ஃபண்ட் இல்லை என்கிற காரணத்தை சொல்லி இந்த ரிலீஃபை வந்து தாமதிப்பதோ அல்லது தாமதிப்பதன் மூலமாக அதை கொடுக்காமல் செய்வதோ என்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் அருணா ஜெகதீசனோட ரெக்கமெண்டேஷன் என்னவோ அந்த அடிப்படையில் பர் ஹெட் இறந்தவர்களுக்கு ரிலீஃபாக ஐம்பது லட்சம் தரணும் என்பதை, அந்த குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் தரணும் என்பதையும் இந்த நினைவேந்தல் கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கையாக முன்வைக்கிறோம். அது தோழர் சொன்னது போல, மக்கள் அதிகாரத்துடைய மாவட்ட செயலாளர் தோழர் செழியன் சொன்னது போல அந்த தியாகிகளுக்கு நினைவு இது நினைவு மண்டபம் எழுப்பப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் முன்வைத்து நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் நச்சு ஆலை ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக தூத்துக்குடி மக்கள் லட்சம் பேர் கூடுவோம், ஸ்டெர்லைட்டை மூடுவோம் என்று கோரிக்கைகளை அமைதியான முறையில் பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு கலெக்டரிடம் தங்களோட கோரிக்கையை சொல்ல சென்ற மக்களை அப்போது இருந்த எடப்பாடி அரசு போலீஸு மக்களை குருவி சுடுவதை போல ஒரு கொடூரமான முறையில் இன்னைக்கு மாணவிகள், வியாபாரிகள் பதிமூணுக்கு மேற்பட்ட பேரை சுட்டு கொண்டிருக்குது. ஸ்டோலின்ற ஒரு கல்லூரி மாணவியை வாயில போய் சுட்டிருக்கிறாங்க. இப்படி திட்டமிட்டு ஒரு படுகொலையை கார்ப்பரேட் முதலாளிகளோட கொள்ளைக்கு இந்த அரசு ஆளும் வர்க்கம்லாம் நடத்திட்டு இருக்குது. கார்ப்பரேட் முதலாளிகள் தான் இந்தியாவே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை நாசமாக்குவது, வியாபார சந்தையை பிடிப்பது, சிறு முதலாளிகளை ஒழித்து கட்டுவது என்று கார்ப்பரேட் முதலாளிகளோட கொள்ளைங்கிறது அதுக்கு எந்த கட்சியா இருந்தாலும் ஆதரவா மாறிட்டு இருக்கிறாங்க. இதை மக்கள் அதிகாரம் சார்பாக வன் வன்மையாக கண்டிக்கிறோம். கார்ப்பரேட் முதலாளிகள் கிடையாது, எல்லா மக்களும் இந்த நாட்டில் அனைத்து மக்களும் வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்படணும், அவங்களோட வாழ்க்கை பாதுகாக்கப்படணும், நச்சு ஆலை நாசகர ஆலையை மூடணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் இன்னைக்கு தீர்ப்பு வந்த பிறகும் அந்த ஆலையை அப்புறப்படுத்தாமல் இருக்கிறார்கள். அந்த ஆலையை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். அதே போல இந்த வரலாற்றுல நாசகர தமிழ்நாட்டுக்காக போராடி நாசகரத்துக்காக போராடின அந்த தியாகிகளை அவங்களுக்கு நினைவிடம் அமைக்க வேண்டும். அதே போல இந்த படுகொலை செய்த ஆறு வருடம் ஆயிடுச்சு, படுகொலை செய்த போலீஸ் மீது ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, ஒரு குற்றவாளி நடவடிக்கை கிடையாது. சாதாரண உழைப்பாளி மக்கள் சின்ன தவறு செஞ்சாலே அவனை ஒரே வழக்கில் குண்டாஸ் போடக்கூடிய இதே காவல்துறை இன்னைக்கு கொலை செய்திருக்கிறார்கள், படுகொலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீது துளி அளவு நடவடிக்கை கிடையாது. அருணா ஜெகதீசன் சொல்லக்கூடிய நீதிபதி இன்னைக்கு விசாரணை செஞ்சு அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க. தமிழக அரசு அது மீது ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது? கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன் பயப்படுறீங்க? அப்ப கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கினாதான் நாளைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பாக இந்த நாட்டில் நடமாட முடியும். இல்லை என்றால் போலீஸ் எப்படி வேணாலும் சுட்டுக் கொள்ளலாம் வேண்டும் என்ற நடவடிக்கைக்கு போகிறார்கள்.
ஆறு ஆண்டுகளையாயும் இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. நடவடிக்கை எடுக்கணும் தமிழக அரசு அப்படின்றத மக்கள் அதிகார சார்பாக கேட்கிறோம். அதே போல பொதுமக்களும் இங்க இருக்கக்கூடிய கட்சியினர்களும் ஒன்று சேர்ந்து கார்ப்பரேட் முதலாளிகளோட கொள்ளைக்கு எதிராகவும் போராடும், காவி பாசிசத்துக்கு எதிராகவும் போராடுன்றத ஒரு நினைவர்த்தமாகவும், அதே போல இந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துற வகையிலும் எங்களோட இந்த தமிழகம் முழுவதும் மக்கள் அதிகார சார்பாக பல்வேறு அமைப்புகளையும் கட்சிகளையும் இணைத்து கொண்டு நாங்கள் இந்த அஞ்சலி நிகழ்ச்சியை நடத்துகிறோம். அந்த வகையில் ஸ்டெர்லைட் தியாகிகளுக்கு அவங்க தியாகத்துக்கு நியாதி நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் தொடர்ந்து மக்கள் அதிகாரம் அனைத்து கட்சிகளோடு இணைந்து போராடுவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் அதிகாரம் மாவட்ட செயலாளர் செழியன்.
நீங்கள் உயிர் விட்ட நாளில், நீங்கள் சரிந்திட்ட மண்ணில் நாங்கள் எழுவோம், மீண்டும் எழுவோம் தூத்துக்குடியின் தியாகிகளே.